உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பார்ந்தவர்களே, நூற்றி பதினேழாம் நாளுக்கு நாங்கள் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் மரியன்னையின் ஓர் ஆண்டில் வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டத்திற்கு. இன்றைக்கி நம்ம ஒன்று சாமுவேலில் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மட்டும் வாசிப்போம். அது கூடவே ஐம்பத்தி ஆறாம் திருப்பாடலும் வாசிக்க போகிறோம். இன்றைக்கி நேற்று தான் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினச்சோம். ஆனால் சவுல் இன்று திரும்பவும் மனதை மாற்றி கொண்டு தாவீதை கொல்வதற்காக திரும்ப அவரை துரத்துவார். இந்த டைம் திரும்பவும் ஒரு முறை சவுலை தாவீதின் கையில் ஆண்டவர் ஒப்புவிப்பார். ஸோ இந்த டைமில் தாவீது என்ன பண்ண போகிறார்? சுற்றி இதே போல் அவர் கூட இருக்கிறவர் சொல்லுவார், இந்த முறையும் உங்களுடைய எதிரி ஆண்டவர் உங்கள் கையில் ஒப்பு வச்சிட்டார். இப்போ அது ஏன்னா ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தாச்சு திருந்துவான்னு சொல்லி, திருந்தல அவர் சவுல், இப்போவாது கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது தாவீது என்ன பண்ண போகிறார்? அபிகாயில், நேற்று அபிகாயிலினுடைய அந்த சம்பவத்திலிருந்து தாவீது பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பாரா, இல்லை அவர் சவுலை கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பாரா? இன்றைக்கி அந்த ஒரு சுவாரஸ்யமான எப்படி இந்த தடவை அவர் கையில் அகப்படுகிறார் சவுல் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்க போகிறோம். அது கூட இன்னைக்கு திருப்பாடலில் தாவீதினுடைய அந்த ஜெபம் இன்னும் நெருக்கமாகும். காத்தின் மக்கள் வந்து தாவீதை பிடித்தப்ப எழுதப்பட்ட திருப்பாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இருபத்தி ஓராம் அதிகாரத்துலையா இல்லை நாளைக்கு ஒரு முறை வரப்போகிறது அந்த டைம்லையா அப்படின்னு சொல்லி சரியாக தெரியல. மோஸ்ட்டாக இருபத்தோராம் அதிகாரமாக தான் இருக்கலாம். சாமுவேல் ஒன்று சாமுவேல் இருபத்தோராம் அதிகாரத்தில் காத்து மக்கள் பிடிப்பாங்க இல்லையா, இவர் பைத்தியக்காரரை போகிற நடந்துக்குவார், அந்த டைமில் எழுதப்பட்ட திருப்பாடல் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கும் வழக்கம் போல் அவர் வந்து அவருடைய பொருத்தினைகளை நிறைவேற்றுவதை போ சொல்லியும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறதை சொல்லியும் இன்றைக்கி திருப்பாடல் அவர் முடிப்பார். அன்பார்ந்தவர்களே, தாவீது பாருங்க, கிட்டத்தட்ட ஆண்டவர் இயேசுவுக்கு கிமு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவர். ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப்பில், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், அவர் அந்த நேரத்தில் கடவுளுக்கு எழுதின ஜெபங்கள் இன்று மூவாயிரம் வருடங்கள் கழித்து நம்ம பாடல்களாக நம்மளுடைய கோயில்களில் யாவே இறைவனையும் மூவர் இறைவனையும் நம்ம புகழ்ந்து பாடி போற்றி கொண்டிருக்கிறோம். அப்போ பாருங்களேன், ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் கடவுள் பக்கமாக அது ஜெபமாக திருப்பக்கூடிய அந்த ஒரு ஜெபம் இன்று நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குது. இனி எத்தனை வருஷங்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் நடந்ததுன்னு நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறதும் நம்மளுடைய இக்கட்டான சூழல்கள்லையும் நம்ம கடவுள் பக்கம் திரும்பி இருந்து கடவுளை நம்பி இருந்தோம்னா நம்மளுடைய வழிமரபுக்கு, நம்மளுடைய நண்பர்களுக்கு, நம்மளுடைய குடும்பத்தினர்களுக்கு, சே அந்த நேரத்துலையும் அவன் கோயிலுக்கு போனான், அந்த நேரத்துலையும் அவன் ஜெபமாலையை நிறுத்தலை, அந்த நேரத்துலையும் அவன் உபவாசத்தை நிறுத்தலை, ஆண்டவர்கிட்ட நின்று போராடி அதை பெற்றுக்கொண்டான்னு சொல்லி நம்மளுடைய வாழ்வும் கூட மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கலாம். அதை நம்ம யோசிச்சு பார்ப்போமே. அவரோட பர்சனல் லைஃப்பில் நடக்கிறது இன்றைக்கி நமக்கெல்லாம் ஒரு ஜெபமாக இருக்கிறது.
ஸோ ஆண்டவர் அப்போ நம்மளுடைய வாழ்விலும் இந்த மாதிரி அனுமதிக்கிறார்னா, தாவீதை எப்படி அவர் நெருக்கி கொண்டாரோ, அவரோட மனசுக்கு இன்னும் நெருக்கமாகி அவரை புடமிட்டு புடமிட்டு அவரை பரிசுத்தமாக்குனாரோ, அதே போல் நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய இக்கட்டுகளையும் நம்மை பரிசுத்தமாக்க ஆண்டவர்கிட்ட இன்னும் நெருங்கி போக இன்னொரு ஜெபமாலை எக்ஸ்ட்ரா ஜெபிக்க சொல்கிறாரோ, இன்னும் நம்மளை தினமும் திருப்பலிக்கு போக சொல்கிறாரோ, இன்னும் பைபிளை மனப்பாடம் பண்ண சொல்கிறாரோ இருக்கலாம். ஸோ நம்ம அந்த பாயிண்ட்டை விட்டுட்டு அந்த பிரச்சனையை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடவுளை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு நம்மளே மாற்றிக்கிட்டோன்னா பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். ஆண்டவர் அங்கே தான் வர்றாரு. அந்த பாயிண்ட்டு தான் அவர் நம்மக்கிட்ட எடுத்துக்கொண்டு வருகிறார், சொல்வதற்கு வருகிறார். நம்ம அதை உணர்கிறோமா? இன்றைய தினத்திலும் நம்ம இன்றைய தினத்திற்கான விவிலிய வாசிப்பு பகுதிக்குள்ளே தொடர்ந்து நம்ம ஜெபத்தோட இணையலாம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தந்தையாம் யாவே இறைவனை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். சுதனாகிய ஆண்டவர் இயேசுவை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். தூய ஆவியானவரை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன்.
சாமுவேல் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் இருபத்தாறு. பின்னர் சீபியர் கிபையாவிலிருந்த சவுலிடம் சென்று, தாவீது எசிமோனுக்கு எதிரே உள்ள அக்கிலா குன்றில் ஒளிந்திருக்கிறான் என்று கூறினர். ஆதலால் சவுல் சீபு பாலை நிலத்தில் தாவீதை தேடுவதற்காக இஸ்ரயேலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூவாயிரம் பேருடன் அதை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். சவுல் எசிமோனுக்கு எதிரே சாலையோரம் இருக்கும் அக்கிலா குன்றின் மேல் பாசறை அமைத்தார். ஆனால் தாவீது பாலை நிலத்திலேயே இருந்தார். சவுல் பாலை நிலத்தில் தன்னை பின்தொடர்ந்து வருவதை அறிந்து தாவீது ஒற்றர்களை அனுப்பி சவுல் வந்தது உண்மைதான் என்று உறுதிப்படுத்திக் கொண்டார். உடனே தாவீது எழுந்து சவுல் பாளையம் இறங்கியிருந்த இடத்திற்கே சென்றார்.
சவுலும் அவர் படைத்தலைவனும் நேரின் மகனுமான அப்னேரும் படுத்திருந்த இடத்தை பார்த்தார். சவுல் பாசறையினுள் படுத்திருக்க அவர் தம் வீரர்கள் அவரை சுற்றிலும் படுத்திருந்தனர். அப்பொழுது தாவீது இத்தியன் அகிமெலக்கையும் செருயாவின் மகனும் யோவாபின் சகோதரனுமாகிய அபிசாயையும் நோக்கி, சவுல் இருக்கும் பாளையத்திற்கு என்னோடு வருவது யார் என்று கேட்க, உம்முடன் நான் வருகிறேன் என்று அபிசாய் பதிலளித்தான். ஆதலால் தாவீதும் அபிசாயும் இரவில் அப்பாளையத்திற்கு சென்றனர். சவுல் கூடாரத்தினுள் தூங்குவதையும் அவர் தலைமாட்டில் அவரது ஈட்டி தரையில் குத்தியிருப்பதையும் கண்டனர். அப்னேரும் படைவீரர்களும் அவரை சுற்றிலும் படுத்து உறங்கினர். அபிசாய் தாவீதிடம், இந்நாளில் கடவுள் உம் எதிரியை உம்மிடம் ஒப்புவித்துள்ளார். ஆதலால் இப்பொழுது நான் அவரை ஈட்டியால் இரண்டு முறை குத்தாமல் ஒரே குத்தாய் நிலத்தில் பதிய குத்தப்போகிறேன் என்றான். ஆனால் தாவீது அபிசாயியை நோக்கி, அவரை கொல்லாதே, ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் கை வைத்துவிட்டு குற்றமற்று இருப்பவன் யார் என்று சொல்லி தடுத்தார். மேலும் தாவீது, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவரே அவரை கொல்லட்டும், அவர் காலம் நிறைவுற்று தாமாக இறக்கட்டும், அல்லது போரில் சென்று அவர் மடியட்டும். ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்காதபடி ஆண்டவர் என்னை காப்பாராக. எனவே அவர் தலைமாட்டில் இருக்கும் ஈட்டியையும் தண்ணீர் குவளையையும் எடுத்துக்கொண்டு நாம் புறப்படுவோம் என்றார். அவ்வாறே தாவீது சவுலின் தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் தண்ணீர் குவளையையும் எடுத்துக்கொண்ட பின் அவர்கள் புறப்பட்டுச் சென்றனர். அவர்களில் ஒருவரும் விழிக்கவில்லை, அதை காணவும் இல்லை, அறியவும் இல்லை. ஆண்டவர் அவர்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தை அளித்திருந்தபடியால் அவர்கள் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். பின்பு தாவீது கடந்து சென்று தொலைவிலிருந்த ஒரு குன்றின் மீது நின்றார். அவர்களுக்கிடையே மிகுந்த இடைவெளி இருந்தது. அங்கிருந்து படைவீரர்களையும் நேரின் மகன் அப்னேரையும் தாவீது கூப்பிட்டு, அப்னேர், நீ மறுமொழி சொல்ல மாட்டாயா என்று கேட்டார். அப்னேர் அதற்கு, அரசரை நேராக அழைக்கும் நீ யார் என்று கேட்டான்.
அப்போது தாவீது அப்னேரிடம், நீ வீரன் அல்லவா? இஸ்ரவேலில் உனக்கு நிகரானவன் யார்? பின் ஏன் நீ உன் தலைவராகிய அரசரை விழித்திருந்து காக்கவில்லை? மக்களில் ஒருவன் உன் தலைவராகிய அரசரை கொல்ல அங்கு வந்தானே. நீ செய்த இச்செயல் சரியல்ல. ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்ட உங்கள் தலைவரை நீங்கள் விழித்திருந்து காக்க தவறியதால் நீ சாவுக்கு உள்ளாவாய் என்று வாழும் ஆண்டவர் மேல் ஆணையிட்டு கூறுகிறேன். அரசரின் ஈட்டியும் அவர் தலைமாட்டிலிருந்த தண்ணீர் குவளையும் இப்பொழுது எங்கே உள்ளன என்று பார் என்றார். சவுல் தாவீதின் குரலை அறிந்து கொண்டு, என் மகன் தாவீதே, இது உன் குரல்தானா என்று கேட்க, அதற்கு தாவீது, என் தலைவராகிய அரசே, இது என் குரல்தான் என்றார். மீண்டும் அவர், என் தலைவராகிய நீர் உம் அடியானை இப்படி பின்தொடர்ந்து வருவது ஏன்? நான் என்ன செய்தேன்? என்னிடம் உள்ள குற்றம்தான் என்ன? ஆதலால் இப்பொழுது அரசராகிய என் தலைவர் தம் அடியானின் வார்த்தைகளை கேட்பாராக. ஆண்டவர் உம்மை எனக்கு எதிராக ஏவி விட்டிருப்பின் அவர் என் பலியை ஏற்றுக்கொள்ளட்டும். மனிதர்கள் அப்படி செய்திருந்தால் அவர்கள் ஆண்டவர் திருமுன் சபிக்கப்படுக. ஏனெனில் நீ சென்று வேற்று தெய்வங்களை வழிபடு என்று அவர்கள் கூறி நான் ஆண்டவருடைய உரிமையில் பங்கு பெறுவதிலிருந்து என்னை இந்நாளில் துரத்திவிட்டனர். ஆதலால் ஆண்டவர் திருமுன்னிலைக்கு வெகு தொலையில் உள்ள நிலத்தில் என் ரத்தம் சிந்தப்படாதிருக்கட்டும். ஏனெனில் மலைகளில் ஒரு கௌதாரியை வேட்டையாடுவது போல் இஸ்ரவேலின் அரசர் ஒரு தெள்ளுப்பூச்சியை தேடி வந்துள்ளார் என்றார். அப்பொழுது சவுல், நான் பாவம் செய்துள்ளேன். என் மகன் தாவீதே, திரும்பி வா. என் உயிரை இன்று நீ இவ்வளவு மதித்தபடியால் இனி உனக்கு நான் எத்தீங்கும் செய்ய மாட்டேன். இதோ நான் மூடத்தனமாய் நடந்து பெரும் தவறு இழைக்கிறேன் என்றார். தாவீது மறுமொழியாக, அரசே, உம் ஈட்டி இதோ உள்ளது. இளைஞரில் ஒருவன் இப்புறம் வந்து அதை கொண்டு போகட்டும். அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் ஏற்ப ஆண்டவர் உம்மை என்னிடம் ஒப்புவித்தும் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்கவில்லை. இன்று உம் உயிர் என் கண்களில் மிகவும் மதிப்பு மிகுந்ததாக இருந்தது போல் என் உயிரும் ஆண்டவர் கண்களுக்கு அருமையாயிருப்பதாக. அவரே என்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுவிப்பாராக என்றார்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் மகன் தாவீதே, நீ ஆசி பெறுவாயாக. நீ பல காரியங்களைச் செய்வாய், அவை அனைத்திலும் வெற்றி பெறுவாய் என்று வாழ்த்தினார். பின்னர் தாவீது தம் வழியே செல்ல சவுல் தம் இருப்பிடம். திருப்பாடல் ஐம்பத்தாறு. கடவுளே, எனக்கு இரங்கியருளும், ஏனெனில் மனிதர் என்னை நசுக்குகின்றனர். அவர்கள் என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர். என் பகைவர் நாள்தோறும் கொடுமைப்படுத்துகின்றனர். மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போரிடுவோர். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பியிருக்கின்றேன். எதற்கும் அஞ்சேன். அற்ப மனிதர் எனக்கென்ன செய்ய முடியும்? என் எதிரிகள் எந்நேரமும் என் சொற்களை புரட்டுகின்றனர். அவர்கள் திட்டங்கள் எல்லாம் என்னை துன்புறுத்தவே. அவர்கள் ஒன்று கூடி பதுங்கியிருக்கின்றனர். என் உயிரை போக்குவதற்காக என் காலடி சுவடுகளை கவனித்துக் கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் தீமைகளை செய்துவிட்டு தப்ப முடியுமோ? கடவுளே, சினம் கொண்டெழுந்து இந்த மக்களினங்களை கீழே வீழ்த்தும். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். அப்போது கடவுள் என் பக்கம் இருக்கின்றார் என்பதை நான் உறுதியாய் அறிவேன். கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன். ஆண்டவனின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பியிருக்கின்றேன். எதற்கும் அஞ்சேன். மானிடர் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை. உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஏனெனில் சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர். வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோ.
ஆமேன். ஆண்டவரே, இந்த நாளுக்கான இந்த அழகான இறைவார்த்தை பகுதிக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, தாவீது இன்னும் ஒரு முறை இரக்கம் காட்டுகிறார், மன்னிச்சு விடுகிறார், பொறுமையை கடைபிடிக்கிறார், உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை இன்னும் அசையாமல் உறுதியாக நிற்கிறார் அப்பா. அதே போல் எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் உங்கள் மேலேயே முழுமையாக நம்பி உங்களுடைய கரத்தையும் உங்களுடைய முகத்தையுமே நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா.
இந்த உலகத்தில் ஆயிரம் பேர் அவங்களுடைய திறமையை நம்பி அவங்க வேலை செய்யலாம், அவங்களுடைய பலனை நம்பி அவங்க ஒவ்வொரு நாளும் உயிர் வாழலாம். அதுக்கு பல கோடி பேர் இருக்காங்க. ஆண்டவரே, உம்மை நம்பி வாழ்ந்து உங்கள் மனசை மகிழ்விக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அவர்களையும் தங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தலைக்கணத்தோடு இல்லாமல் ஆண்டவரே உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பிறர் நலத்தோட சுயநலம் இல்லாமல் தன்னலம் பாராமல் இன்னொரு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நபர்களாக அவர்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க எங்களையும் கருவியாக பயன்படுத்துங்க. அம்மா, உங்களுடைய மகனைப் போல எங்களை மாற்றியருளும்மா. Possess thyself. எங்களை நீங்கள் முழுசாக ஆட்கொள்ளுங்க. அப்பொழுது நாங்கள் தூயாவினவர்னால உருவாகி எங்களுக்குள்ள கிறிஸ்துவை நாங்கள் உருவாக்கிடுவோம்மா. எங்களை நீங்கள் முழுமையாக ஆட்கொள்ளுங்க அம்மா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய தினத்திற்கான விளக்குரை ரொம்ப ரொம்ப சுருக்கமானது தான். இன்றைக்கி பாருங்கள், எட்டாம் வசனத்தில் அபிசாய் சொல்கிறார், இதோ திரும்ப உங்கள் கையில் வந்து ஆண்டவர் ஒப்பு ஒப்பு வச்சுட்டாரு, அவரை கொன்னுருங்க அப்படின்னு சொல்லி. சவுல் தலைக்கு பக்கத்தில் ஈட்டி இருக்கு. அபிசாய் சொல்கிறாரு, ஒரே போடில் நான் கொன்னுடுவேன், ரெண்டு தடவைலாம் நான் குத்த மாட்டேன், ஒரே குத்துலேயே அவனை இந்த மண்ணோட மண்ணாக அவன் ஒற்றாக சேர்த்து அவனை நான் வந்து குத்திடுவேன், தலையிலேயே குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் பத்தாம் வசனத்தில் பாருங்கள், தாவீது சொல்கிறார், ஆண்டவரே அவரை கொல்லட்டும், அவர் காலம் நிறைவுற்று தாமாகவே அல்லது இறந்து போகட்டும், அல்லது போரில் சென்று அவர் மடியட்டும், ஆனால் என்னுடைய கை அவன் மேல் படாது. எவ்வளோ ஒரு அவருக்கு பாருங்கள் தெரிஞ்சிருச்சு, சவுல் வந்து இதுக்கு மேலே அவர் வந்து யாருமே திருத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ சாவு தான் ஒரே வழி. அது அவருக்கு எப்போ அவரோட கால நிறைவுற்று அவர் இறக்கட்டுமோ அவர் இறக்கட்டும். அதுக்காக அவர் அரியணை மேலே அவர் கண்ணில் பாருங்கள், சவுல் அப்போ அரியணை மேலே கண் இருந்துச்சுன்னா அவர் கொன்று இருப்பார். எனக்கு அரியணை மேலே கண் இல்லை, எனக்கு ஆண்டவரை நான் ப்ளீஸ் பண்ணணும், அவருக்கு ஏற்புடையவனாக நான் வாழணும், அவர் என்னை பார்த்து என் அன்பார்ந்த மகன் சொல்லணும். அதுதான் தாவீதுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ கடவுள் அவனை அவனுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கட்டுமோ கடவுள் அவனை தண்டிக்கட்டும், நான் இந்த குற்றப்பழியை என் கையில் எடுத்துக்கொள்ள மாட்டேன். அபிகாயிலினுடைய பாடத்திலிருந்து கற்றுக்கொண்டார். ஓ, நான் தெரியாமல் தப்பு பண்ண போயிட்டேன். பட் அங்கே தடை செஞ்சதுலேருந்து தாவீது கற்றுக்கொண்டார். ஆனால் சவுலும் சிம்சோனும் கற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் ஒரே ஒரு மாற்றம். அவங்க ரெண்டு பேரும் அவங்க முன்னாடி செஞ்ச தப்புலேருந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அடுத்த தப்பில் ஓகே நம்ம கரெக்டாக நடந்துக்கணும்னு ஒரு ஒரு அந்த ஒரு அவேர்னஸில் இருந்திருப்பாங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. தாவீதை இங்கே அழகாக கற்றுக்கொண்டார். பனிரெண்டாம் வசனத்தில் பாருங்கள், அவர்கள் அவர்களில் ஒருவரும் விழிக்கவில்லை, அதை காணவும் இல்லை, அறியவும் இல்லை. ஆண்டவர் அவர்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தை அளித்திருத்த அளித்திருந்தபடியினால் அவர்கள் எல்லோரும் தூங்கி கொண்டிருந்தார்கள்.
பாருங்களேன், கடவுள் நம்ம கூட இருந்தார்னா எதிரியினுடைய முகாமுக்குள்ளே, அவருடைய கேம்புக்குள்ளேயே உள்ளே போய் அவருடைய தண்ணி ஜாடியையும் ஈட்டியும் எடுத்துக்கிட்டு ஜாலியாக நடந்து வர முடியும். இதே போல் தான் நம்ம பின்னாடி பார்ப்போம், யூதித்தும் அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த ஓலோபெரன்ஸனுடைய அவனுடைய டென்ட்டுக்கே போய், அவனுடைய அந்த கூடாரத்திற்கே போய் ஓலோபெரன்ஸனுடைய தலையை வெட்டி ஜூடித்து எடுத்துகிட்டு வர வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ பாருங்களேன், ஆண்டவர் கூட இருந்தாருன்னா என்ன வேணாம் பண்ணலாம். அவர் வெளியே வர வரைக்கும் எல்லாருக்கும் ஆழ்ந்த உறக்கம். நமக்கு ஞாபகம் இருக்கா? ஆதாமுக்கு ஆழ்ந்த உறக்கத்தை வர பண்ணினார். அதே போல தான் நம்ம நிறைய இடங்கள் நீதி தலைவர்களையும் பார்த்தோம். உள்ளே போய் அவர் குத்திட்டு வெளியே வர வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ எவ்வளோ அழகான ஒரு விஷயம் பாருங்களேன். கடவுள் கடவுள் நம்ம கூட இருந்தார்னா என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நம்ம அவரை விட்டு விலகாமல் இருக்கணும். எப்படி அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் பாவம் செய்யாமல் இருந்தோன்னா நம்ம கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்க. இந்த வசனத்தில் தாவீது சொல்கிறார், ஏன் நான் ஏன் அவர் இதெல்லாம் பண்ணுறாருன்னு. அவரே என்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுவிப்பாராக. சவுல்கிட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு எனக்கு அவர் வந்து நடுவராக இருக்கட்டும், அவர் என்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுவிப்பார், நான் என்னை விடுவிச்சுக்க மாட்டேன், அவர் விடுவிக்கிற வரைக்கும் பொறுமையாக காத்திருப்பேன். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு அழகான ஒரு பாடம் பாருங்களேன். நம்ம சில சமயம் இந்த பிரச்சனை விலகாதான்னு யோசிப்போம். இல்லை இல்லை, அந்த அந்த பிரச்சனை தான் நம்மளை பண்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனை தான், அந்த முள்ளு தான் நம்மளை கடவுள்கிட்ட கொண்டு போய் கொண்டிருக்கிறது. எவ்வளோ ஆழமான ஒரு ஆன்மீக செய்தியை நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம் பாருங்களேன். We should allow, அவரை அனுமதிக்கணும். நம்ம அப்போது கஷ்டமாக தான் இருக்குது, பட் ஸ்டில் வேறு வழியில் அவர் நம்மை குயவன் மண்பானையை வடிவமைப்பது போல் நம்மை உரு கொண்டு வந்துட்டுருக்காரு. நம்ம உரு குழஞ்சு போயிருக்கிறோம். அவருடைய சாயலுக்கு நம்மை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அவருடைய கையை அனுமதிக்கணும் நம்மளை ஷேப் பண்ணுறதுக்கு, நம்மளை உரு கொடுப்பதற்கு. அவர் திருப்பாடலில் பாருங்கள், ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். இதுதான் சிம்பிள் சீக்ரெட் தாவீதுக்கு. நமக்கும் பயம் வந்துச்சுன்னா உடனே நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த பயத்துக்குள்ளே போயிடுறோம். அதுதான் சாத்தான் விரும்புகிறான். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது ஆக்சுவலாக பயம் வரும்போது அந்த நேரத்தில் நான் ஆண்டவர் பக்கம் நம்ம திரும்பணும். நம்ம சும்மா வாயிலையாவது அறிக்கணும், ஆண்டவர் நான் உங்களை நம்பியிருக்கேன், நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்க, நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன். அதான் ஆண்டவர் நம்ம பார்த்தோம், யோசுவா கிட்டே சொல்றார், அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த ஃபேமஸான வசனம்.
ஐம்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம் பதினோராம் வசனத்திலும் பாருங்கள், நான் எதற்கு அஞ்சுவேன்? அற்ப மனிதர் எனக்கு என்ன செய்ய முடியும்? அவங்க என்னால் அவங்க என்னால் என்ன என்ன செஞ்சிட முடியும்? அதான் ஆண்டவர் நற்செய்தி சொல்லுகிறார், உங்களை உடலை மட்டும் கொல்கிறவர்களுக்காக பயப்படாதீங்க, உடலையும் ஆன்மாவையும் சேர்த்து நரகத்தில் எரிபவர்களுக்கே நீங்கள் அஞ்ச வேண்டும். அவருக்கு அஞ்சிட்டா யாருக்கு என்ன நம்ம அஞ்ச தேவையில்லை. எங்களுடைய ஹாஸ்டல் டைரக்டர் ஃபாதர் சொன்ன ஒரு அழகான ஒரு வசனம் எப்பயுமே ஞாபகம் இருக்கும். If you kneel before God, you can stand before anyone. நீங்கள் கடவுள் முன்னாடி முட்டி போட்டிங்கன்னா யார் முன்னாடி வேணாலும் எந்திரிச்சு நிற்கலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். ஐ மீன் அந்த ஃபாதர் சொல்லுவார். ஸோ அழகான ஒரு விஷயம் பாருங்கள், யாருக்கு நம்ம எப்படின்னா அற்ப மனிதர்கள் என்ன செய்ய முடியும்? கடவுள் என் பக்கம் இருக்கிறார், அவர் முன்னாடி நான் முழங்கால் படிடுவேன் ஒவ்வொரு ஜெபமாலைக்கும், அவர் என்னை உயர்த்துவார். எட்டாம் வசனத்தில் பாருங்கள், என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். அதை ஆங்கிலத்தில் my tossing அப்படின்னா என்ன, இந்த பக்கம் அந்த பக்கம் அவர் திரும்பி திரும்பி படுக்கிறாரு தெரியுமா, இப்படி திரும்புறது அப்படி திரும்புறது, அந்த துன்பங்களையெல்லாம் அவருக்கு தெரியுமா? எத்தனை எண்ணிட்டு இருக்காரா அவருடைய துன்பம் கடவுளுக்கு தெரியுமா? என் துன்பங்களின் எண்ணிக்கையெல்லாம் நீர் அறிவீர். ஆண்டவரே உங்களுக்கு தெரியும் என் துன்பங்களுடைய எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் அனுமதிச்சிருக்கீங்க. அதான் ஆண்டவர் இயேசு நற்செய்தி சொல்லுவார், உங்களை தலைமுடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்குது. தலைமுடியெல்லாம் என்னப்பட்டிருக்குன்னா நம்மளுடைய துன்பங்கள் எண்ணப்பட்டிருக்காதா? தொடர்ந்து பாருங்க, உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? அப்படின்னா ஒரு புக் இருக்குது, நம்ம நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோமோ அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டு தானே இருக்கீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ ஒரு நாள் இந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு சன்மானம் கிடைக்கும், ஒரு ரிவார்ட் கிடைக்கும். ஒன்பதாம் வசனத்தில் பாருங்கள், நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, நான் போய் என் வாள் எடுத்துக்கிட்டு சண்டை போடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகை எடுத்துக்கிட்டு திரும்பி காட்டிட்டு ஓடுவர்னு சொல்லலை. ஆண்டவர் நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் அவர்கள் புறமுதுகை காட்டி ஓடுவர். அப்படின்னா பாருங்க, அவருடைய ட்ரஸ்ட்டு, அவருடைய நேற்று பார்த்தோம் அவருடைய அந்த ஒரு கர்வம், நான் ஒரு வாரியர், நான் ஒரு சோல்ஜர்னு சொல்லி கிளம்புனார். அது பாருங்க பாவத்துக்கு கொண்டு போகுது. ஆனால் இப்போது ஆண்டவரை நம்பியிருக்கார். ஜெபத்தில் இருந்தால் ஆண்டவரை நம்பியிருக்கிறார். உங்களை நோக்கி நான் மன்றாடுவேன், அப்போ என் எதிரிகள் ஓடுவாங்க. நான் போய் சண்டைலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ ஒரு ட்ரஸ்ட்டு பாருங்கள். பன்னிரெண்டாம் வசனத்தில் பாருங்கள், கடவுள் தான் அதை செய்கிறாருன்றதுக்கு, கடவுளே நான் உமக்கு செய்த பொருத்தினைகளை மறக்கவில்லை, உம்மை நான் நன் உமக்கு நான் நன்றி பலி செலுத்துவேன். அப்போ பாருங்கள், அவர் அவர் ஒரு பக்கம் என்ஷூர் பண்ணுறார், அதை உறுதிப்படுத்துகிற ஆண்டவர் நீங்கள் எனக்கு உதவி செய்யணும், நான் பொருத்தனை செஞ்சுருக்கேன், அதை நான் நான் மறக்கலை, என்னை நீங்கள் விடுவிச்சிங்கன்னா அந்த பொருத்தனை என்ன தாவீது செஞ்சாருன்னு தெரியல, என்ன பொருத்தனை வச்சாருன்னு. பட் பாருங்கள், நமக்கு இது ஒரு முக்கியமான விஷயத்தையும் கற்றுத்தருகிறது. புனித பவுல் அவர் பொருத்தனையை வைத்தார், நம்ம பார்த்தோம். அவர் தலைமுடியை வந்து அவர் மொட்டை அடித்தார். ஸோ நம்ம மொட்டை தான் அடிக்கணும்னு இல்லை, ஆண்டவரே நான் எனக்கு இதை நீங்கள் முடிச்சு கொடுங்க ஆண்டவரே, நான் தினமும் காலையிலையும் மத்தியானமும் ச நைட்டும் மூவேளை ஜெபம் சொல்கிறேன், சாயங்காலமும் மூவேளை ஜெபம் சொல்கிறேன், அல்லது நான் ஒரு ஜெபமாலையை நான் சேர்த்து சொல்கிறேன் தினமும், நான் தினமும் திருப்பலிக்கு வரேன், இல்லை நான் டெய்லி ஒரு அதிகாரம் பைபிள் வாசிக்கிறேன், ஏதாவது ஒரு பொருத்தனை இந்த மாதிரி ஆவிக்குரிய பொருத்தனை வைக்கலாம். அது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இது ரொம்ப பவர்ஃபுல். நாங்கள் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நினச்சிருக்கு, நடந்திருக்கு. உலக பிரகாரமான தேவைகளும் அது கிடைச்சிருக்குது, ஆவிக்குரிய ஆன்மீக விஷயங்களும் கிடைச்சிருக்குது. அவ நான் டெய்லி ஜெபிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், புனிதலை பற்றி படிக்கிறேன்னு சொல்லும்போது ஆண்டவர்கிட்ட நெருங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? அதனால் ஆண்டவர் அலோவ் பண்ணுவார். இல்லை நான் ஒரு ரெட்ரீட்டுக்கு போகிறேன், ஸோ அந்த மாதிரி ஒரு பொருத்தனை வைக்கலாம். அதே போல் பதிமூன்றாம் வசனம் பாருங்கள், என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோ. அப்படின்னா அவர் எவ்வளோ அழகாக அவருடைய ஜெபம் இருக்கு பாருங்களேன். கால் சறுக்காதபடி கூட ஆண்டவர் காத்திருக்காராம். தாவீது எங்கேயாச்சும் ஓடுவார், சறுக்கி விழாத அளவுக்கு கூட அவரை காத்துக்கிட்டு இருக்காராம். எவ்வளோ நுணுக்கமாக அவர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார் பாருங்களேன். அதனால தான் நம்மளுடைய அந்த எக்ஸாமினேஷன் ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்கான நன்றிகளை செலுத்திடணும். அந்த நாளில் நம்ம எங்கேயாவது தவறி இருந்தோம்னா எப்படி அந்த தவறணும், எந்த பாயிண்டில் நம்ம இழுக்கப்பட்டோம், உள்ளேருந்து சாத்தான் வேலை செஞ்சானா, இல்லை வெளியிலேருந்து யார் மூலியமாக தான், இல்லை நம்மளுடைய தீய நாட்டங்கள்னாலயா, நம்ம கண்டுபிடிக்கலாம். அதனால ஆன்ம பரிசோதனை ரொம்ப முக்கியம். நேற்றைய தினத்தின் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஆன்ம பரிசோதனை எப்படி செய்யணுன்றதுக்கான அந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதை முடிஞ்சளவு நம்ம செய்ய முயற்சிப்போம். சரி, தொடர்ந்து பயணிப்போம். நாளை தினத்தில் தாவீது எவ்வளோ நாள் தான் ஓடிட்டுருக்காரு நம்ம பார்க்கலாம். நாளை தினத்தில் நாளை தினத்திற்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஆமேன்.